இவ மாத்திரம் ஒரு டிசிஷன் எடுத்திருப்பான்னு வச்சுக்கோங்களேன். ஏற்கனவே வாழ்க்கையில சீரும் ஆரம்பத்துல உள்ள வரும்போது எனக்கு இது இந்த நெருக்கம் எனக்கு ஃபீலா தெரியல. ஆனா இப்ப கிட்ட கிட்ட நெருங்க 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 இந்த நெருக்கத்தின் தன்மை அவ்வளவு. ஏன்னா சரீரத்துல 12 வருஷம் அந்த பாடோட அவள் அந்த கூட்டத்துக்குள்ள போறான எவ்வளவு கஷ்டப்பட்டு போயிருப்பா. இப்போ கிட்ட நெருங்க நெருங்க அந்த நெருக்கத்தின் தன்மை இல்ல, மக்கள் நெருக்கத்தை அந்த நெருக்கத்தின் இல்ல. இப்ப கூட எங்கேயோ ஒரு நெருக்கத்துல எத்தனை பேர் செத்து போனாங்க. அப்ப இவன் பலவீனத்தோடு கஷ்டத்தோடு அவர்கிட்ட நெருங்க நெருங்க இந்த நெருக்கத்தின் தன்மை அவளை பிடிச்சு அமர்த்தும் போது அவ என்ன டிசைட் பண்ணிருக்கலாம், எனக்கு ஒண்ணும் வேணாம், 12 வருஷம் இருந்துட்டேன், இனி வாழ்நாள் முழுவதும் இப்படி திரும்பி போயிருந்திருப்பானா. ஹல்லேலூயா. ஆண்டவர் இன்றைக்கு காலை பேசுகிற வார்த்தை இதுதான். பக்கத்துல வந்துட்டேன், பக்கத்துல வந்துட்டேன். நெருக்கம் ஜாஸ்தி ஆகுதுன்னு அவர் உனக்கு தூரமா போகல, உனக்கு பக்கத்துல நிக்கிறார். நீ பதில பெற்றுட்டு தான் போகணும்னு கர்த்தர் விரும்புறார். நீ தொட்டுட்டு போகணும்னு கர்த்தர் விரும்புறார். ஹல்லேலூயா, ஆமென். வேதம் சொல்லுகிறது, ஜனக்கூட்டத்திற்குள்ள 28வது வசனம், அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டான். அப்போ நெருக்கத்திலும் நெருங்குகிறவனை தொட விடுவார். வேதம் சொல்லுகிறது 29, உடனே அவளுடைய உதரத்தின் ஊறல் நின்று போயிட்டு அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். எத்தனை பேர் நம்புறீங்க? இன்னைக்கு நான் சந்திக்கிற இந்த நெருக்கத்துல சிலதை கர்த்தர் என் லைஃப்ல செய்ய போறார் நம்புறவங்க மாத்திரம். ஹல்லேலூயா, ஆமென், ஆமென். நெருங்கி வந்துட்டேன். நெருங்குகிறவனுக்கு நெருக்கம் ஜாஸ்தி ஆகும். இன்னைக்கு செய்தி இதுதான். அப்போ நேத்தைக்கு இருந்த நெருக்கத்தை விட இன்னைக்கு லைஃப்ல கொஞ்சம் நெருக்கம் ஜாஸ்தி ஆகுதுன்னா நான் என்ன பண்ணிட்டேன்? அப்ப நெருங்குகிறவளுக்கு நெருக்கம். எத்தனை பேர் அந்த நெருக்கத்தை ஏற்றுக்கொள்ள ரெடி? ஆமா, இப்ப ஆமென்னு சொல்லுவிய, முடிச்சுட்டு பிரேயர் ரிக்வெஸ்ட் வர பாஸ்டர் நேத்தைக்கு விட இன்னைக்கு அப்படி வந்தீங்கன்னா நான் சொல்லுவேன், நீங்க கரெக்டா தான் நெருங்கிட்டு இருக்கிறீங்க. ஆமா, நேத்தைக்கு விட இன்னைக்கு ஏன்பா உனக்கு நெருக்கம் ஜாஸ்தியாச்சுன்னா சொல்லுங்க, நான் நெருங்கிட்டு இருக்கிறேன்னு சொல்றேன். அப்போ லைஃப்ல நெருக்கம் மட்டும்தானே? இல்ல, தொட்டுருவேன். தொட்ட பிறகு இந்த நெருக்கத்தை ஸ்டாப் பண்ணுவா. நெருக்குகிறவன் எல்லாம் ஸ்டாப் பண்ணுவா. ஹல்லேலூயா. அதன் அடையாளம் தான். தொட்டு முடிச்சதும் இயேசு போயிட்டே இருக்கல, நின்னுட்டார். இல்ல, நின்னதை எல்லாரும் ஸ்டாப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் என்னாச்சு ஆண்டவரே, கொஞ்சம் கேப் கொடுப்பான். ஏ, யாரோ என்ன தொட்டா.
அத்தனை நெருக்கத்தின் நடுவுல அவளை நிறுத்தி கர்த்தர் அவளுடைய சீரோவையும் மாற்றினார், அவளுடைய நெருக்கத்தையும் மாற்றினார். நான் வெட்கப்பட்ட சகல தேசத்திலும் என்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் நிறுத்துவார் என்று நிச்சயமுள்ள தேவ பிள்ளைங்க சந்தோஷத்தோட ஆர்ப்பரித்து glory, ஹalleluya, ஆமென். அவர் தோள்களின் மேலே நான் சாய்ந்திருப்பதா கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகள் எல்லாம் அவர் பார்த்து கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. அவர் வார்த்தையின் மேலே, அவர் வார்த்தையின் மேலே நான் சாய்ந்திருப்பதா கவலை ஒன்றும் சொல்ல, என் தேவைகள் எல்லாம், என் தேவைகள் எல்லாம் அவர் பார்த்து கொள்வதால் நான் கர்த்தருக்குள். சத்தமா யெகோவாயிரே, யெகோவாயிரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராப்பா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தரும். நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டே என்னை விசாலத்தில் கொண்டு வந்து மீட்டு கொண்டாரே. நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டே என்னை விசாலத்தில், என் பட்சத்தில், என் பட்சத்தில் கர்த்தர் இருப்பதினாலே ஒருபோதும் நான் அசைக்கப்படுவதில்லையே. என் பட்சத்தில் கர்த்தர், சொல்லுங்க, ஒருபோதும் நான் அசைக்கப்படுவதில்லை, நான் அசைக்கப்படுவதில்லையே. யெகோவா ஈரே எந்த தேவன், தேவைகள் தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ஹalleluya என்னாலும். ஆமென். நெருக்கம் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக இவன் நெருங்கிறத ஸ்டாப் பண்ணல. ஆமென். அன்பு சபையே, அன்பு உள்ளமே, என்ன ஆண்டவரை பிடிக்க பிடிக்க என் லைஃப்ல நெருக்கம் ஜாஸ்தியாகுதுங்கிற கேள்வியோடு இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வார்த்தை. நெருக்கம் ஜாஸ்தியாகுதுன்னா சரியா நெருங்கிட்டு இருக்கிறீங்க. ஆமென். இவ எப்படி இந்த நெருக்கத்திலையும் நெருங்க முடிஞ்சிச்சுன்னா ஒரே வார்த்தை, அவன் நெருக்குகிறத பெருசா பார்க்கல, நெருங்குகிறவரை பெருசா பார்க்கறான். வீட்டுல இருந்து புறப்படும் போதே எப்படி சொல்லி புறப்படுறானா, 27வது வசனம், இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நெருக்கத்தை குறித்து கேள்விப்பட்டு இல்ல, இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ள, அவ ஜனக்கூட்டத்துக்குள்ள போகும்போதே அவ யாரை மட்டும்தான் பாக்குறா தெரியுமா? இயேசுவை மட்டும். அவருடைய போக்கஸ் எது மட்டும்தான் இருக்குன்னா, எனக்கு இயேசு பக்கத்துல நெருங்கணும், எனக்கு இயேசு பக்கம். நெருக்குகிறத பார்க்கிறதை மாற்றி வைத்து நெருங்குகிறவரை பார்த்து முன்னாடி போயிட்டே இருங்க. அதான் பைபிள் சொல்லுகிறது, விசுவாசத்தை துவக்குகிறவரும் அதை முடிக்கிறவருமா இருக்கிற இயேசுவை நோக்கி. அவரை நோக்கி நீ போகும்போது எதை ரெண்டையும் பார்க்காத, உன்னை நெருங்கி வருகிற பாவத்தையும் பார்க்காத, உன்னை நெருங்கி வருகிற பாரத்தையும் பார்க்காத. ஹல்லேலூயா. ஒன் ட்ராக் ஒன்னே தான். அவ்வளவு நெருக்கத்தின் நடுவிலும் இவள் ஒரு ஸ்திரீ, ஒரு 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 ஆண் மகன் ஒரு ஆள் போனா கூட ஓகே, இல்ல ஒரு ஸ்திரீ பலவீனத்தோட, இல்ல பலவீனத்தோடு ஒரு ஸ்திரீ அவ்வளவு நெருக்கத்தின் கூட்டத்தின் நடுவுல அவளுக்கு உள்ள போக முடிஞ்ச ரீசன் என்னன்னா, போக்கஸ் கிறிஸ்து. எனக்கு இயேசு கிட்ட போயிட்டா போதும். பலர் இன்னைக்கு ஏன் அவர் இன்னும் ஈஸியா தொட முடியலன்னா, நம்ம அதிகம் பார்க்கிறது நெருக்கத்தை பார்க்கிறோம். நெருக்கத்தை பார்க்கிறதை மாற்றி விட்டு நெருங்குகிறவரை பாருங்க. நெருக்கத்தை பார்க்க பார்க்க என் வாழ்க்கையில இன்னும் வேதனை அதிகமாகும். நெருங்குகிறதை பார்க்க பார்க்க அந்த வேதனையை கத்த சால்வ் பண்ணிட்டே இருப்பான். வல்லமை வெளிப்பட்டு நெருக்கத்தை பார்க்கிறதை மாற்றி வைத்து நெருங்குகிறவரை பார். நெருங்க நெருங்க நெருக்கத்தின் தன்மை அதிகமாகலாம், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனா நெருக்கம் அதிகமாகுது, நான் நெருங்கிட்டு இருக்கிறேன்னு அர்த்தம். சீக்கிரத்துல தொட போற, சீக்கிரத்துல நீ வந்த காரியம் நடக்க போகிறது. ஆமே. எத்தனை பேர் நம்புறீங்க இந்த நெருக்கத்துல தான் நான் வந்த காரியம் நடக்க போகுது? ஆமேனா? இந்த நெருக்கத்துல தான் நான் வந்த காரியம் நடக்க போகுது. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நெருக்கத்துல தான் வந்த காரியம் நடக்க போகுது. சிலர் யோசிக்க, நான் எதுக்கு வந்தேனே தெரியல. இல்ல, ஆமா, இந்த நெருக்கத்துல தான். ஆமா, வீட்டுல இருந்து என்ன சொல்லிட்டு வந்தீங்க அந்த காரியம் நடக்க போகுது. எந்த காரியம்? இந்த நெருக்கத்துல தான் நான் வீட்டுல இருந்து சொல்லிட்டு வந்த காரியம் நடக்குது. என் அப்பா பார்த்து பார்த்து சொல்லிட்டு வந்த காரியம் நடக்க போகுது. என் ஆண்டவர் செய்வார்னு சொல்லிட்டு வந்த காரியம் நடக்க போகுது. விசுவாசிக்கிறவன் நல்ல கைகளை தட்டி, யெகோவா ஈரே எந்த தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்த தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. யெகோவா ஈரே, யெகோவா ஈரே எந்த தேவன், தேவைகள் தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா.
ஆமே என்னாலும் நேத்தைக்கு இருந்த நெருக்கத்தை விட இன்னைக்கு நெருக்கம் லகுவாகுதுன்னா தூரம் போறீங்கன்னு அர்த்தம். ஆமென். என்ன செய்தி வித்தியாசமா போகுதுன்னு பாக்குறீங்களா? இதுல இருந்து சொல்றேன், இன்னும் தொட்டு வல்லம வரல, தொட்டு வல்லம வரல. வல்லம வந்த பிறகு விசாலமாக்குறது வேற. ஆனா நெருங்க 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 நெருக்கம். கிறிஸ்துவுக்காய் எந்த சூழ்நிலை ராஜா வச்ச பொற்சிலை வணங்க மாட்டோம்னு சொல்லி சாத்ராக் மேஷாக் ஆபத்து நிக்க நிக்க ஒரு மடங்கு எரிஞ்சது எத்தனை மடங்கு ஆகுது? அப்ப சொல்றது கரெக்டா தான் சொல்லிட்டு இருக்கிறான். இல்ல ஒரு மடங்கு எரிஞ்ச தீய நேத்தைக்கு எரிய விட்ட ராஜா இன்னைக்கு அணைச்சிட்டாருன்னா நீ பின்வாங்கிட்டேன்னு அர்த்தம். ஆமென். உலகத்தின் பார்வைக்கு இது புரியாதுங்க, உலகத்துக்கு இது தெரியாது. ஆனா உங்களுக்கு ஆண்டவருக்கு இது தெரியும். நீ எவ்வளவு நெருங்குகிறாய் என்பதை பார்க்கிறா. இவ்வளவு நெருக்கத்துல நீ நெருங்கி நிற்கிறத பார்க்கிறவர் விட்டு விட மாட்டார். ஹல்லேலூயா. ஆமா, என்னை ரொம்ப ஆச்சரியப்படுத்தினது ஏன் எத்தனை பேர் நெருக்கிட்டு இருக்கிறாங்கனாலே எத்தனை பேருடைய கைகள் அவர் வஸ்திரத்துல பட்டிருக்கும், எத்தனை பேருடைய கரங்கள் அவர் உடம்புல பட்டிருக்கும், இல்ல எத்தனை பேர் அவர் கையை பிடிச்சு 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 பிடிச்சு. ஒருத்தர் வாழ்க்கையிலையும் கிரியை நடக்கல, இவள் ஒருத்தி வாழ்க்கையில கிரியை நடக்க இல்ல. ஆமே, ஒருத்தர் அவங்க யாருடைய லைஃப்ல இப்படி ஒரு சாட்சி இல்லை. ஆனா இவள் ஒருத்தியுடைய வாழ்க்கையில இயேசுவினா ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன்னா, நெருக்கத்திலும் விடாம இறுக பிடிக்கிறாங்க பாருங்க. அவங்களை ஆண்டவர் எந்த இடத்துல வெட்கப்பட்டு போக, நீ நிற்கிற இடத்துல வெட்கப்பட்டு போக விட மாட்டான். ஆமே, நாளைக்கு இப்படி முடியாது உன் சாட்சி. அவரை நெருங்கி நெருங்கி என் லைஃப் நாசமா போச்சு இல்ல, அவரை நெருங்கி நெருங்கினதுனால என் லைஃப் விசாலமா மாறுச்சு. எத்தனை பேர் நம்புறீங்க இது என் சாட்சியா மாறும்? பக்கத்துல ஒருத்தங்க கைப்பிடிச்சு பிளஸ் பண்ணுங்க, நெருங்குறது வீண் போகாதுன்னு சொல்லுங்க. நெருங்குறது வீண் போகாது. ஆமே. சிலர் யோசிச்சு நான் இன்னும் நெருங்கவே தொடங்கல. நெருங்குங்க, அதுக்கு தான் சொல்றோம். நீ நெருங்காம நெருக்கம் மாறாது. நெருங்காம நெருக்கம். ஆமே. உடனே இன்னைக்கு நெருங்க தொடங்கணும், நாளைக்கு நெருக்கம் விசாலமா அப்படிலாம் ஆகாது. நாளைக்கு நெருக்கம் கொஞ்சம் ஆண்டவர் டெஸ்ட் பண்ணுவார். இன்னைக்கு இருந்த நெருக்கத்தோட நாளைக்கு கொஞ்சம் நெருக்கத்தை கொஞ்சம் ஜாஸ்தியா கொடுப்ப. இவன் நெருங்குறானா? ஆண்டவரே என்ன நெருக்கம் தந்தாலும் எனக்கு நீங்க தான்ப்பா வேணும், நீங்க தான் வேணும். ஆமே, உங்க தோள்ல சாஞ்சிருவேன், உங்களை இறுக பிடிச்சிருவேன். என்னை கர்த்தர் வெட்கப்பட்டு போக விடவே மாட்டா. எத்தனை சீக்கிரம் தொட போகிறீர்கள். கர்த்தருடைய வல்லமை உங்கள் வாழ்க்கையில வெளிப்படும். மாம்சமான யாவரும் அதை ஏகமாய் காண்பார்கள். நல்ல கைகளை தட்டி எல்லாரும் எழுந்து நிற்கலாமா தேவ சமூகத்தில்? இந்த பாடலை நம்பிக்கையோட பாடி, யெகோவா ஈரே எந்த தேவன், என் தேவைகள் யாவையும் சந்திப்பவர். நெருக்கத்திலே என் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், என்னை விசாலத்தில் கொண்டு வந்து என்னை மீட்டுக் கொள்கிறவர். நல்ல கைகளை தட்டி நெருக்கத்தின் நடுவுல இப்ப சந்தோஷமா கர்த்தரை நெருங்கி பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிற எல்லாரும் சேர்ந்து நல்ல கைகளை தட்டி பாடி, ஆளெல்லாம் நல்ல கைகளை தட்டி சேர்ந்து பாடி. அவர் தோள்களின் மேலே நான் சாய்ந்திருப்பதா கவலை ஒன்றும் எனக்கில்லையே, என் தேவைகள் எல்லாம் அவர் பார்த்து கொள்வதா நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேன். அவர் வார்த்தையின் மேலே.